liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இடைத்தேர்தல் அறிவித்த உடனேயே ஒரு பரபரப்பான ஒரு அரசியல் சூழல் இருக்கும். ஏன்னா திமுகக்கு எதிராக பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இதில் எதிர்க்கட்சிகள் ஒரு அரசியல் செய்து இடைத்தேர்தலில் திமுகவுக்கு எதிராக பல அரசியல் மாற்றங்களை உருவாக்குவாங்கன்னு பார்க்கக்கூடிய நேரத்தில் இடைத்தேர்தலை தொடர்ச்சியாக அதிமுக, தேமுதிக, பாஜக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் புறக்கணிக்கிறாங்க. அதற்கு அவங்க வந்து இந்த தேர்தல் நியாயமாக நடக்காது, திமுக வந்து ஒரு அராஜகமான ஆட்சி நடக்குது, அதனால திமுக கூட யாருமே போட்டு போட விரும்பலை அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்த இடைத்தேர்தல் புறக்கணிப்பை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
தோல்வி பயம் காரணமாக தேர்தலை புறக்கணித்து விட்டு பழியை திமுகவின் பக்கம் சுமத்துவதில் குறியாக இருக்கிறது எதிர்க்கட்சிகள் தரப்பு. தேர்தலை நடத்தப்போவது தமிழ்நாடு அரசு அல்ல, தேர்தலை நடத்தப்போவது தேர்தல் ஆணையம் தான். களத்திலே அராஜகமான முறையில் திமுக தேர்தலை அணுகும் என்று சொன்னால் அதை நாட்டு மக்களுக்கு எடுத்து வைக்க வேண்டிய இடத்தில் யார் இருக்கிறார்கள்? எதிர்க்கட்சிகள் இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் என்ன தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வளைத்த போக்குக்கெல்லாம் வளைந்து கொடுக்கிற அமைப்பா? மோடி வளைத்த போக்குக்கெல்லாம் வளைந்து கொடுக்கிற அமைப்பு. இப்போது கூட தேர்தல் ஆணையர்கள் நியமனத்தில் ஏற்படுத்தி இருக்கிற சீர்திருத்த நடவடிக்கை என்பது இந்தியாவினுடைய தேர்தல் ஆணைய நடைமுறைக்கே நேர் எதிர் முரணாக இருக்கிறது என்று தேர்தல் அறிஞர் பெருமக்கள் கருத்துக்களை நேற்றிலிருந்து தெரிவித்துக் கொண்டே வருகிறார்கள். அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது அதிகாரம் செலுத்தக்கூடிய ஏகபோக உரிமையை பாஜக தானே பெற்றிருக்கிறது. ஏன் பாஜக தேர்தலை புறக்கணிக்க வேண்டும்? நீங்கள் நினைத்தால் தேர்தல் ஆணையத்தை களத்தில் இறக்கி உங்களுக்கு ஆதரவான சூழலை உருவாக்கி கொள்ள முடியுமே. ஆனால் அதையெல்லாம் செய்தாலுமே கூட தேர்தல் களத்தில் உங்களால் வெல்ல முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்பதை உணர்ந்துதான் இந்த தேர்தல் புறக்கணிப்பு நடவடிக்கைக்கு வந்திருக்கிறார்கள். ஈரோடு கொங்கு பகுதியிலே ஒரு முக்கிய பகுதி. கொங்கு மண்டலத்தினுடைய கதாநாயகன் யார் என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி என்று அதிமுகவிலே சிலர் புகழாரம் சுட்டிக் கொண்டே இருந்தார்கள். கொங்கு என்பது எடப்பாடி பழனிசாமியினுடைய கோட்டை, அதை ஒருபோதும் யாராலும் தகர்க்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி தான் கொங்கு பகுதியினுடைய ஆதர்ச நாயகன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கொங்கு பகுதியிலே இவ்வளவு பெரிய பின்னடைவை இன்றைக்கு அதிமுக சந்திப்பதற்கு யார் காரணம்? ஏன் எடப்பாடி பழனிசாமி அச்சப்படுகிறார்? துணை முதலமைச்சர் கூட மிக அழகாக ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறாரே, 2026 தேர்தலுக்கு பிறகு 11 தோல்வி பழனிசாமி என்று அழைக்கப்படுவார். இப்போது அவருடைய பெயர் என்ன என்று கேட்டால் 10 தோல்வி பழனிசாமி. நான் ஒரே ஒரு செய்தியைத்தான் குறிப்பிட விரும்புகிறேன். இந்த தேர்தலில் போட்டியிட்டிருந்தால் 2026 வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. 2025 11 தோல்வி பழனிசாமி என்கிற பெயரை அவர் பெற்றிருப்பார். தோல்வி பயம் காரணமாகத்தான் தன்னுடைய பெயர் 10 தோல்வியிலிருந்து 11 தோல்வி ஆகிவிடக் கூடாது என்பதற்காக ஓராண்டு காலம் அதை தள்ளி வைத்திருக்கிறாரே தவிர, அவரிடத்துல என்ன வியூகம் இருக்கிறது தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு? திராவிட முன்னேற்ற கழகம் பலமான அணியாக இருக்கிறது, மக்களின் நம்பிக்கையை பெற்றிருக்கிற அணியாக இருக்கிறது. இன்னும் ஒருபடி மேலே சொல்கிறேன், நேற்றைக்கு கூட சில கருத்துக்களை பார்க்க நேர்ந்தது. அண்ணன் செல்வ பெருந்தகை கூட அதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்காமல் திமுகவே ஏகபோக உரிமையை பெற்றிருக்கிறது, திமுக காங்கிரசினுடைய முதுகில் குத்தி விட்டது என்றெல்லாம் சிலர் பேசுகிறார்கள். முதுகில் குத்த வேண்டிய அவசியம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒருபோதும் இருந்ததில்லை. அந்த வேலையை அவர்கள் செய்வதில்லை. இன்னும் குறிப்பாக கூட்டணியை பத்திரமாக பாதுகாப்பதிலும் கூட்டணி கட்சிகளை மகிழ்ச்சியாக வழிநடத்துவதிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை போல ஒரு அமைப்பு இந்திய துணைக்கண்டத்திலேயே இல்லை என்றுதான் நான் சொல்வேன். குறிப்பாக மறைந்த EVKS அவர்களினுடைய மகன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சிக்கே ஒதுக்கி EVKS இளங்கோவனை சட்டமன்ற உறுப்பினராக்கியது திராவிட முன்னேற்ற கழகம் தானே. அதன் பிறகு EVKS Elangovan மறைந்ததற்கு பிறகு அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெறுகிறது. இப்போது காங்கிரஸ் கட்சி போட்டியிடுவது சரியாக இருக்குமா, திராவிட முன்னேற்ற கழகமே போட்டியிடுவதுதான் சரியாக இருக்கும் என்கிற காரணத்தால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுவதற்கான சூழலை நாங்கள் உருவாக்கி கொண்டோம். இந்தியா கூட்டணி சார்பில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்று அவர் அறிவித்திருக்கிறார் நேற்றைக்கு அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள். இவ்வளவும் நடந்ததற்கு பிறகு எதிர்கட்சிகளால் களத்தில் கூட நிற்க முடியாத நிலைமை உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு தோல்வி பயம் மட்டுமல்ல, மக்கள் தங்களை புறக்கணித்து விட்டார்கள் என்பதை அவர்கள் உணர துவங்கி பழியை தூக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வீசுகிறார்கள். தேர்தல் களத்தில் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகம் அத்துமீறுவதாகவே இருக்கட்டுமே, அதிகார துஷ்பிரயோகம் செய்வதாகவே வைத்துக் கொண்டாலும் கூட உங்களுடைய வாதத்தின்படி அதை எதிர்கொள்கிற துணிச்சல் பெற்றிருக்கிற இயக்கமாக அதிமுக இல்லையா? அதை எதிர்க்கிற துணிச்சல் பெற்றிருக்கிற இயக்கமாக பாஜக இல்லையா? பாஜக நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வருகிறது. கோயம்புத்தூரில் போய் பேசுகிறாரே, என்னிடத்திலே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒரு தம்பி பேசுகிறார், நான் போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு போயிடுறேன், என் குடும்பத்தை பாத்துக்கங்கன்னு சொல்றார். போட்டு தள்ளுகிற அளவுக்கு ஆட்களை வைத்திருக்கிற பாஜக தேர்தல் களத்தில் ஜனநாயக ரீதியாக திமுகவை எதிர்க்க முடியாமல் இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்கள் சேர்த்து வைத்திருப்பதெல்லாம் அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளோ அரசியலுக்கு பக்குவப்பட்ட நபர்களோ அல்ல, மாறாக குண்டர்களையும் ரவுடிகளையும் சேர்த்து வைத்திருக்கிறீர்கள். அவர்களை வைத்து சங்கிலி பறிப்பை நடத்தலாம், கொலை கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடலாம், சமூக விரோத சம்பவங்களில் ஈடுபடலாம், மாறாக தேர்தல் களத்தில் இயங்க முடியாது என்பதைத்தானே பாஜகவினுடைய இன்றைய நிலைப்பாடு உணர்த்துகிறது. அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? 4 ஆண்டு கால ஆட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவு செய்திருக்கிறது. 4 ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செய்ததற்கு பிறகு திமுக எந்த தவறுகளை எல்லாம் செய்திருக்கிறதோ அந்த தவறுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி களத்தில் நிற்க வேண்டிய தார்மீக கடமை எதிர்கட்சிக்கு இருக்கிறது தானே. அதிலிருந்து அவர்கள் தவறுகிறார்கள் என்று சொன்னால் 2 சம்பவம் தான். ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 4 ஆண்டுகளில் எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பே கொடுக்காமல் அரசியல் செய்து முடித்து விட்டது.
மக்களினுடைய நன்னம்பிக்கையை பெற்றுவிட்டது என்று ஒரு பக்கம் நீங்கள் கருத வேண்டும். இன்னொன்று, திராவிட முன்னேற்ற கழகம் தவறே செய்திருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சுட்டிக்காட்டுகிற இடத்தில் அதிமுக இல்லை, அதிமுக எதிர்கட்சி அரசியலை செய்கிற இடத்தில் இல்லை என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இதில் எது உண்மை என்பதை நாட்டு மக்களே அறிவார்கள். எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க தன்னுடைய தலைமை பொறுப்புக்கு தகுதியற்ற மனிதர் என்பதை வெளிப்படுத்தி விட்டார். அவரால் அதிமுகவை வழிநடத்த முடியவில்லை. தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு வலுவான எதிர்ப்பை பதிவு செய்ய முடியவில்லை. மிகப்பெரிய பின்னடைவை அதிமுக சந்தித்திருக்கிறது. எனவேதான் இந்த தேர்தல் புறக்கணிப்பு. திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் மக்கள் விரும்புகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர வேண்டும் என்றுதான் மக்கள் கருதுகிறார்கள். கடந்த முறை எத்தனை ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாரோ அண்ணன் EVKS Elangovan, அதை விட 15,000 ஓட்டுகள் கூடுதலாக பெற்று 20,000 ஓட்டுகள் கூடுதலாக பெற்று இந்த முறை சந்திரகுமார் வெற்றி பெறப் போகிறார் என்பதைத்தான் களம் உணர்த்தி கொண்டிருக்கின்றன.
இது வெறுமனே அதிமுகவுடைய ஒரு தோல்வி பயமாக தான் பார்க்கணுமா? ஏன்னா இப்போ இன்னும் தேர்தலுக்கு 10 மாத காலங்கள் தான் இருக்குது சட்டமன்ற தேர்தலுக்கு. அதற்கு முன்னாடி இன்னும் கூட்டணியே அமையலை. ஒருவேளை அந்த கூட்டணியை அமைய வாய்ப்பு இருக்கிறது, அதனால அவசரப்பட வேண்டாம், இதில் போய் நிற்க வேண்டாம், ஒரு வலுவான கூட்டணியை அமைச்சு முழு பலத்தோடு போய் தேர்தலை எதிர்கொள்ளலாங்கிற ஒரு ஸ்மார்ட் மூவாக கூட இருக்கலாம் இல்லையா எடப்பாடியுடைய?
சார், உங்களுக்கு தேர்தல் என்பது ஒரு பரிசோதனை கூடம் தான். ஒரு கட்சியினுடைய பலம், அந்த கட்சி உயிர்ப்போடு இருக்கிறதா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு தேர்தல் களம் பயன்படும். நான் மதிமுகவில் பயணித்த காலத்தில் 2011 பொது தேர்தலை புறக்கணித்தது மதிமுக. கட்சியினுடைய பலம் என்ன, கட்சி உற்சாகமாக இருக்கிறதா இல்லையா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். என்ன செய்வது? சங்கரன் கோயில் கருப்புசாமி உயிரிழந்து போனார் அமைச்சர். சங்கரன் கோவிலுக்கு இடைத்தேர்தல். உடனே மதிமுக வேட்பாளரை அறிவித்தது. சதன் திருமலைக்குமார், இன்றைக்கு வாசுதேவநல்லூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற சதன் திருமலைக்குமாரை அன்றைக்கு வேட்பாளராக அறிவித்தோம். களத்திற்கு ஒட்டுமொத்த மறுமலர்ச்சி திமுக தோழர்களையும் அழைத்தார் வைகோ. களத்திலே சென்று தேர்தல் பணி ஆற்றினோம். கட்சி உயிர்ப்போடு இருக்கிறது, இன்னும் தேர்தலை எதிர்கொள்கிற பலத்தை நாங்கள் இழந்து விடவில்லை, பொது தேர்தலை புறக்கணித்தாலும் கட்சியை உயிர்ப்போடு வைத்திருக்கிறோம் என்பதை சங்கரன் கோயிலில் மறுமலர்ச்சி திமுக அன்றைக்கு நிரூபித்தது. எங்களுடைய தேர்தல் பணியை எதிர்கொள்ள முடியாமல் அதிமுக தடுமாறியது. அதிமுக வாக்குக்கு பணம் கொடுத்தது. மதிமுகவினுடைய தோழர்கள் பணம் கொடுத்தவர்களை கையும் களவுமாக பிடித்து காவல்துறை இடத்திலே ஒப்படைத்தார்கள். ஆங்காங்கே பணம் கொடுப்பவர்களை தடுத்து நிறுத்தினோம். அன்றைக்கு இருந்த அதிமுகவினுடைய அமைச்சர் பெருமக்கள் பல இடங்களுக்கு போக முடியாமல் தடுத்து நிறுத்தி அவர்களை முற்றுகையிட்டோம். இவையெல்லாம் எதை உணர்த்தியது என்று சொன்னால், தவறு செய்தால் அதை சுட்டி காட்டுவதற்கு ஒரு கட்சி இங்கே இருக்கிறது. உங்களை தவறு செய்வதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். மாறாக நீங்கள் மக்களை நேரடியாக சந்தித்து தேர்தலை சந்திப்பதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறீர்களே தவிர கொள்ளைப்புற வழியாக நீங்கள் சட்டமன்ற உறுப்பினரை பெற்றுக்கொண்டு உங்கள் அதிகாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கு அல்ல என்பதை அன்றைக்கு சங்கரன் கோவிலில் ஒரு இயக்கம் உணர்த்தியது. அந்த நிலைப்பாட்டை இன்றைக்கு அதிமுக எடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? மதிமுகவை விட அதிமுக 3 மடங்கு பெரிய கட்சி தானே.
அன்றைக்கு மதிமுக இடத்துல எந்த அதிகாரமும் இல்லை. இன்றைக்கு எதிர்க்கட்சி அந்தஸ்தில் இருக்கிறது அதிமுக. அதிமுகவில் எத்தனை முன்னாள் அமைச்சர்கள், எத்தனை தலகர்த்தர்கள், எத்தனை தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அதிமுகவிலே. செங்கோடையன் போன்ற தேர்தல் சுற்றுப்பயணங்களிலே நாயகன் என்று சொல்லப்படுகிற தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கும் அங்கே இருக்கிறார்களே. அவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு அந்த களத்தை நீங்கள் ஒரு எதிர்ப்பு களமாக பயன்படுத்தி இருக்க வேண்டாமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கான தேர்தல் அகரம் தீட்டுகிறேன் என்று ஈரோட்டில் புறப்பட்டிருக்க வேண்டாமா? எதிர்க்கட்சி நிலையிலேயே தவறி இருக்கிறீர்களே, என்ன வியூகம் நீங்கள் வகுக்கப் போகிறீர்கள்? எப்போது உங்களுக்கு கூட்டணி அமையும்? நீங்கள் இதுவரை நினைத்தது போல கூட்டணியை அமைத்திருக்கிறீர்களா? பேசுவது மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு வாடிக்கையாக இருக்கிறது. கூட்டணி அமைப்போம், கூட்டணி அமைப்போம் என்று சொல்லி அதிமுக தொண்டர்களை ஏமாத்தி கொண்டே இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எந்த கூட்டணியை அமைத்தார்? தேமுதிக அதிமுக கூட்டணியில் இருக்கிறதா? எஸ்டிபிஐ அதிமுக கூட்டணியில் இருக்கிறதா? சட்டமன்ற தேர்தலில் இருந்த கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த கூட்டணி இப்போது இருக்கிறதா இல்லையா என்பது தெரியவில்லை. இப்படி நாளுக்கு நாள் கூட்டணி நிலைப்பாடு என்பது அதிமுகவிலே என்ன நடக்கிறது என்றே எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாத ஒரு சூழல் இருக்கிற போது, நீங்கள் கூட்டணி அமைத்து பொதுவாக தேர்தலில் வந்து நான் பலமான எதிரியை வீழ்த்துவதற்கு தயாராகி விடுவேன் என்று நீங்கள் சொன்னால் அதை நம்புவதற்கு களம் வேண்டாமா? அதை நம்புவதற்கு தோழர்களுக்கு பரிசோதனை கூட வேண்டாமா? அந்த பரிசோதனை கூடமாகத்தானே இன்றைக்கு ஈரோடு வாய்த்தது. அந்த களத்தையே நீங்கள் தவற விட்டிருக்கிறீர்களே. தவற விட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் என்ன பொருள்? எதிர்ப்பதற்கு துணிச்சல் இல்லாமல், திராணி இல்லாமல், பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடுவதற்கு தயாராகிவிட்டார் என்றுதானே பொருள். தேர்தல் களத்தை நீங்கள் இழந்திருக்கிறீர்கள். அதிலும் உங்களுக்கு வாய்க்கப்பட்டிருக்கிற பலமான பகுதி என்று சொல்லப்படுகிற கொங்கு பகுதியிலே நீங்கள் தேர்தல் களத்தை இழந்திருக்கிறீர்களே, ஏன் அந்த களத்தை நீங்கள் இழந்தீர்கள் என்று யோசித்து பார்க்க வேண்டாமா? அதிமுக தன்னுடைய பலத்தை முற்றாக இழந்துவிட்டு நிராயுதபாணியாக நிற்கிறது. எடப்பாடி பழனிசாமியால் அதிமுகவை ஒரு அடி கூட முன்னோக்கி நகர்த்த முடியாத ஒரு சூழல், இடர்பாடு இப்போது நிலவி கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த தேர்தல் புறக்கணிப்புகள் உணர்த்துகிறது. எனவே எடப்பாடி பழனிசாமி 2026 பலமாக எதிர்ப்பதற்கு தன்னுடைய சக்திகளை எல்லாம் தக்க வைத்துக் கொள்கிறார் என்று நினைத்தால் அதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான சிந்தனை இருக்க முடியாது என்றுதான் நான் கருதுகிறேன். நாளுக்கு நாள் சோர்வடைந்து கொண்டே போகிறது அதிமுக. அதிமுகவினுடைய தோழர்களிடத்திலே ஒரு மன அயற்சியும் மனச்சோர்வும் எழுந்திருக்கிறது என்பதை நாளுக்கு நாள் களத்தில் பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு வெற்றி என்பது கண்ணு கட்டிய தூரம் வரை தெரியவே இல்லை. வெற்றியை சுவைப்பதற்கான வியூகங்களும் வகுக்கப்படவில்லை. எதை நம்பி அதிமுகவில் பயணிப்பது, எதை நம்பி அதிமுகவில் தங்களுடைய பயணத்தை மேற்கொள்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இந்த தோழர்களை வைத்துக் கொண்டு இந்த சோர்வு மனநிலையில் தேர்தலை சந்தித்தால் படுதோல்வியை சந்தித்து இன்னும் மிக மோசமான தோல்விக்கு நாம் தயாராக வேண்டி இருக்கும் என்பதால் சமயோஜிதமாக தோல்விக்கு பயந்து தேர்தலை புறக்கணித்திருக்கிறாரே தவிர பலமான கூட்டணி அமைந்ததற்கு பிறகு தேர்தலில் போட்டியிடுவோம் என்கிற வியூகம் அல்ல. நான் என்ன சொல்றேன், என்னால் அடிக்க முடியாது, நான் 4 பேரை சேர்த்துக்கிட்டு வந்துதான் அடிப்பேன், அது வரைக்கும் வெயிட் பண்றேன், நான் சண்டைக்கு வரமாட்டேன்னு சொல்லி ஒளிந்து கொள்வதற்கு பெயர் பயந்தாங்கோலித்தனம் தானே தவிர வீரம் அல்ல என்பதை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒருபுறம் எல்லா எதிர்கட்சிகளும் ஒரு அராஜகமான ஆட்சி நடக்குது, தேர்தலை கூட ஒழுங்காக நடத்த மாட்டாங்கங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இன்னொரு புறம் ஆளுநர் அவர்களும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான கருத்தை தான் சொல்றாரு. அதாவது ஒரு தேசத்தினுடைய அந்த தேசிய கீதத்தையே புறக்கணிக்கிறாங்க, இவ்வளவு ஆணவமாக நடக்கிறது ஒரு முதல்வருக்கு நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு எச்சரிக்கை துணியில பேசுறாரு. இதெல்லாம் எப்படி பார்க்கணும் நம்ம?
சந்திரசேகர ராவ் என்று ஒரு முதலமைச்சர் இருந்தார் தெலுங்கானாவில். அங்கே ஒரு ஆளுநர் இருந்தார். அவருக்கு பெயர் தமிழிசை சவுந்தரராஜன் என்று பெயர். அந்த ஆளுநர் அத்துமீறுகிறார், ஒரு பியூரோக்ரசியை தவறாக வழிநடத்துகிறார், தனியாக ஒரு அரசை நடத்துவதற்கு எத்தனிக்கிறார் என்று முதலமைச்சர் முன்பே கணித்து விட்டார். கணித்தவுடன் அந்த முதலமைச்சர் என்ன செய்தார்? ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடருக்கு கவர்னரை அழைக்க வேண்டும் என்பது மரபு, ஆளுநரை அழைக்க வேண்டும் என்பது மரபு. அந்த மரபை மீறி ஆளுநரை அழைக்க தேவையில்லை என்று முடிவெடுத்தார். ஆளுநரை சட்டப்பேரவையினுடைய ஆண்டின் முதல் கூட்டத்தொடருக்கு அழைக்கவில்லை. ஆளுநர் ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார். ஹெலிகாப்டரில் பயணம் மேற்கொள்வதாக திட்டம் வகுக்கப்படுகிறது. ஹெலிகாப்டரை பயன்படுத்துவதற்கு மாநில அரசிடம் ஒப்புதல் பெற வேண்டும். மாநில அரசு ஹெலிகாப்டரை தர முடியாது என்று சொல்லி அவருடைய பயணத்துக்கு ஹெலிகாப்டரை தராமல் அவரை திருப்பி அனுப்பியது. இது அண்டை மாநிலமாக இருக்கிற தெலுங்கானாவில் ஆளுநருக்கு எதிராக முதலமைச்சர் எடுத்த நடவடிக்கை. தமிழ்நாட்டில் அப்படி எந்த நடவடிக்கையாவது ஆளுநருக்கு எதிராக எடுக்கப்பட்டிருக்கிறதா? அராஜகமான முறையில் நடந்து கொள்வதாக சொல்கிறாரே ரவி, நயவஞ்சகத்தனமாக பேசுகிறாரே ரவி, ரவியினுடைய செலவுகள் எதையாவது தமிழ்நாடு அரசு குறைத்திருக்கிறதா? சட்டப்பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அப்பாவு அவர்கள் நேரடியாகவே ஆளுநர் மாளிகைக்கு சென்றார். ராஜ்பவனுக்கு சென்று நீங்கள் இந்த ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடருக்கு வாருங்கள் என்று அழைத்தார். அழைத்தது மாத்திரமல்ல, நீங்கள் எதை பேச வேண்டும் என்பதை முன்கூட்டியே உங்களுக்கு தெரிந்த மொழியில் தயார் செய்து அனுப்பி வைத்தது தமிழ்நாடு அரசு. நீங்கள் ஒப்புதல் அளித்ததற்கு பிறகுதான் தமிழ்நாடு அரசு அதை அச்சிட்டு ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் கொடுத்தது. ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் கொடுத்ததை நீங்கள் வந்து வாசிக்க வேண்டும். ஆனால் நீங்கள் வந்து என்ன சொன்னீர்கள்? தேசிய கீதம் இசைக்கவில்லை என்று சொன்னால் நான் வரமாட்டேன். தேசிய கீதம் இசைக்கவில்லை என்பதே பொய். மரபுக்கு மாறாக தேசிய கீதத்தை முதலிலேயே ஒலிக்க முடியாது என்று சொன்னார்கள். நீங்கள் திட்டமிட்டு தேசிய கீதத்தை ஒளிபரப்ப மறுக்கிறார்கள், ஒளிபரப்ப மறுக்கிறார்கள் என்று ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள். தேசிய கீதம் பாடப்படவே இல்லையா என்ன? தேசிய கீதம் என்பது நிறைவாக பாடப்படும். தமிழ்நாட்டில் எத்தனை பிள்ளைகளுக்கு இது தெரியும்? இறை வணக்கம் என்பது பள்ளிக்கூடங்களிலேயே காலையில் தமிழ்தாய் வாழ்த்தில் துவங்கி தேசிய கீதத்தில் முடியும். ஒரு இறை வணக்க கூட்டம் என்பதே பள்ளியில் அப்படித்தான் நடைபெறும் என்று சொல்கிற போது, ஒரு சட்டப்பேரவையில் எப்படி நடைபெற வேண்டும் என்கிற மரபை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு பின்பற்றி கொண்டிருக்கிறது. இந்த முதலமைச்சரா இந்த மரபை மீறினார்? எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு முதலமைச்சர் இருந்தாரே, அவர் என்ன செய்தார்? தேசிய கீதத்தை முதலில் இசைக்க செய்தாரா? அதற்கு முன்பு ஓ பன்னீர்செல்வம் இருந்தாரே, உங்களுடைய கூட்டணியில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறாரே, அதற்கு முன்பு ஜெயலலிதா இருந்தாரே, அவர்களெல்லாம் எதை செய்தார்களோ அதைத்தானே இந்த முதலமைச்சர் செய்திருக்கார். இந்த முதலமைச்சர் எங்கே மரபை மீறினார்? எங்கே அதிகாரத்தை உங்களுக்கு எதிராக பயன்படுத்தினார்? ஏகபோக அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு உங்களுக்கு எங்கே நெருக்கடி கொடுத்தார்? உங்களுக்கு எல்லா வாய்ப்பையும் இந்த முதலமைச்சர் கொடுத்தார். தமிழிசை சவுந்தரராஜனை விரட்டி அடித்ததை போல உங்களை விரட்டி அடித்தாரா தமிழ்நாட்டின் முதலமைச்சர்? நீங்கள் வருகிற போது வாயிலில் நின்று சட்டப்பேரவையினுடைய பேரவைத் தலைவர் சிவப்பு கம்பளம் விரித்து உங்களை வரவேற்றாரே, உங்களுக்கு காவல்துறை அணிவகுப்பு மரியாதை கொடுக்கப்பட்டதே, நீங்கள் சட்டமன்றத்தினுடைய வளாகத்தில் நின்று சல்யூட் அடித்தீர்கள் அல்லவா? அதை தடுத்து நிறுத்தினோமா? எங்காவது ஒரு இடத்தில் உங்களை அவமானப்படுத்தினோமா? அல்லது கேரள மாநிலத்தில் நடந்ததை போல ஆளுநரை ஓட ஓட விட்டு விரட்டி அடித்தோமா? எங்காவது ஒரு இடத்தில் உங்களுக்கு எதிரான சம்பவங்களில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோமா? எங்களை அனுமதித்திருக்கிறாரா முதலமைச்சர்? ஏன் எங்களுடைய கொந்தளிப்பு மனநிலையை கூட மட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார் முதலமைச்சர்? சென்னாரெட்டிக்கு நிகழ்ந்தது என்ன என்பது ரவிக்கு தெரியுமா? சென்னாரெட்டி செய்ததை விட மோசமான அதிகார துஷ்பிரயோகத்தை இன்றைக்கு ரவி செய்யவில்லையா? சென்னாரெட்டிக்கு நிகழ்ந்த கொடுமையை போன்று எங்களால் நிகழ்த்தி விட முடியாதா? நாங்கள் செய்வதற்கு எத்தனைக்க மாட்டோமா? ஆனால் எங்களை முதலமைச்சர் மட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார், தமிழ்நாட்டு மக்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, ஆளுநருடைய பொறுப்புக்கு உண்டான மரியாதையை தர வேண்டும் என்று முதலமைச்சர் சொன்னதன் அடிப்படையில் இந்த நாடு கட்டுப்பட்டு கிடக்கிறது. அதனால் தான் ரவியால் சுதந்திரமாக பேசி திரிய முடிகிறது, ரவியால் மனம் போன போக்கில் எல்லாவற்றையும் சொல்ல முடிகிறது. நீங்கள் இவ்வளவு அத்துமீறல்களையும் செய்ததற்கு பிறகும் இந்த நாடு அமைதியாகவே உங்களுடைய எல்லா விதமான அயோக்கியத்தனங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் முதலமைச்சர். முதலமைச்சரா உங்களுக்கு எதிரான வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அதுவா வேலை? அவருக்கு நீங்கள் எதிரியும் அல்ல, அவருக்கு எதிரியாக இருப்பதற்கு உங்களுக்கு தகுதியும் அல்ல. மாறாக ரவி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஏகபோக சுகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். கிண்டியிலே இருக்கக்கூடிய மாளிகை, ஊட்டியிலே இருக்கக்கூடிய மாளிகை, அவர் டீ குடிப்பதற்கு உதய சூரியனை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், சூரிய உதயத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இவற்றையெல்லாம் வெள்ளையடித்து இவருக்கெல்லாம் மராமத்து பணிகள் செய்து இவருக்கு வேண்டிய ஆள் அம்பு சேனை எல்லாவற்றையும் கொடுத்து, அதையும் தமிழ்நாடு அரசினுடைய பணத்தில் இருந்து கொடுத்து, செய்யாத வேலைக்கு உங்களுக்கு சம்பளமும் கொடுத்து உங்களை கண்ணியமான முறையில் முதலமைச்சர் பார்த்துக் கொள்கிறார். ஆனால் அந்த முதலமைச்சரை பார்த்து குறை சொல்கிறீர்கள். முதலில் நீங்கள் உண்ணுகிற உப்புக்கு விசுவாசமாக இருப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் தமிழ்நாடு அரசிடத்திலே சம்பளம் பெறுகிறீர்களே, என்ன தமிழ்நாடு அரசுக்கு வேலை செய்து கிழித்தீர்கள்? சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பினால் அதை மசோதாவுக்கு ஒப்புதல் தரமாட்டேன் என்று மறுக்கிறீர்கள். சட்டப்பேரவையினுடைய கூட்டத்தொடருக்கு வாருங்கள் என்று அழைத்தால் நீங்கள் வர மறுக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன ஐயா வேலை? உங்களுடைய வேலை என்ன? எதற்காக நீங்கள் தண்ட சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள்? எங்களுடைய வரி பணத்தில் உங்களுக்கு தண்ட சம்பளம் கொடுக்கப்படுகிறதே, கொஞ்சம் கூட வெட்கமாக இல்லையா? வேலை செய்யாமல் சம்பளம் வாங்கி கொண்டே இருக்கிறீர்களே, உங்களுக்கு உடல் கூசவில்லையா? எதற்காக உங்களுக்கு சம்பளம்? நான் ஒரு இடத்தில் பணியாற்றுகிறேன் என்று சொன்னால் வேலை செய்வதற்குத்தான் எனக்கு ஊதியம் தரப்படுகிறது. வேலையே செய்யாமல் ஊதியத்தை நான் வாங்கிக் கொள்கிறேன் என்று சொன்னால் அது என் உடலில் ஒட்டுகிற பணமா? அப்படித்தானே சம்பளத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார் ரவி. ரவி ஓராண்டு காலம் என்ன பணிகளை ஆற்றினார்? நீங்கள் இந்தி திவாஸ் நடத்தியதை தாண்டி, மராட்டிய மக்களை அழைத்து நீங்கள் டீ பார்ட்டி கொடுத்ததை தாண்டி, அண்ணா பல்கலைக்கழகங்கள் போன்ற பல்கலைக்கழகங்களில் உங்களுடைய அதிகார அத்துமீறலால் தவறான நடவடிக்கைகளுக்கு அந்த பல்கலைக்கழகத்தை இட்டு சென்றதை தாண்டி நீங்கள் என்ன பணியை செய்தீர்கள் என்ற பட்டியல் போட முடியுமா? உங்களுக்கு என்ன செலவு செய்திருக்கிறோம் என்கிற பட்டியலை தமிழ்நாடு அரசு போடுவதற்கு தயாராக இருக்கிறது. உங்களுக்கான என்னென்ன வாய்ப்புகளை வசதிகளை தமிழ்நாடு அரசு செய்து கொடுத்தது என்று பட்டியல் போடுவதற்கு தயாராக இருக்கிறது. மாறாக நீங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு எந்த பணியும் ஆற்றாமல் இருந்துவிட்டு முதலமைச்சர் மீது சேற்றை வாரி வீசுகிறீர்கள். அதிகாரம் தலைக்கு மேல் ஏறிவிட்டது என்று நீங்கள் மிரட்டுகிற துணியில் பேசி என்ன செய்வீர்கள்? இந்த அரசை டிஸ்மிஸ் செய்ய முடியுமா உங்களால்? டிஸ்மிஸ் செய்து பாருங்கள். உங்களால் என்ன செய்ய முடியுமோ நீங்கள் செய்யுங்கள். அண்ணா இந்த மதராஸ் மாகாணத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்து விட்டு சொன்னார், என்னால் முடிந்ததை நான் செய்து விட்டேன், டெல்லி தன்னால் ஆனதை செய்யட்டும் என்று சொன்னார். அண்ணாவினுடைய வழியில் அரசை நடத்தி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். இன்றைக்கு நாங்கள் சொல்கிறோம், எங்களால் முடிந்ததை நாங்கள் செய்து விட்டோம், இனி டெல்லி தன்னால் முடிந்ததை செய்யட்டும். அந்த துணிச்சலோடு தான் களத்திலே நிற்கிறார் முதலமைச்சர். ஆளுநர் என்பவர் தமிழ்நாடு அரசுக்கு பணியாற்ற வேண்டிய ஊழியர். மாறாக அவர் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஒரு பேரலல் கவர்னரன்ஸை நடத்துவதற்கு எத்தனைக்கிறார் என்று சொன்னால் அதை மட்டுப்படுத்துகிற மாநில சுயாட்சி பேசுகிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும். ஒரு அளவுக்குத்தான் பொறுமை. கனிமொழி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் சொன்னாரே, அதைத்தான் தமிழ்நாடு இன்றைக்கு வழிமுறைகிறது. முதலமைச்சர் அமைதியாக இருக்கிறார், கண்ணியத்தோடு நடந்து கொள்கிறார் என்பதற்காக நீங்கள் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்பதல்ல. ஒரு கட்டம் அடுத்த கட்டத்துக்கு நகருகிற போது வேறு வேறு உருமாற்றங்கள் நடைபெறும் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாத ஆளுநர். நான் மீண்டும் அடக்கத்தோடு வலியுறுத்த விரும்புகிறேன், சென்னாரெட்டிக்கு தமிழ்நாட்டில் என்ன நடந்தது என்பதை இந்த நாடு பார்த்திருக்கிறது. மீண்டும் ஒரு சென்னாரெட்டி நடவடிக்கையை போன்ற ஒரு நடவடிக்கைக்கு எங்களை இட்டுச் செல்லாதீர்கள். ரவிக்கு கண்ணியம் தருகிறோம், ஆளுநர் பொறுப்புக்கு நாங்கள் உண்டான மரியாதையை தருகிறோம். அதை காப்பாற்றிக் கொள்வது ரவியினுடைய கையில் தான் இருக்கிறது.
ஏற்கனவே நடிகர் அஜித்குமார் அந்த கார் ரேஸில் துபாயில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசுடைய அந்த SDAT லோகோவை பயன்படுத்தினார். அப்போவே உதயநிதி துணை முதல்வர் வந்து வாழ்த்து தெரிவித்தார். இன்றைக்கு வெற்றி பெற்று மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கிறாரு. மீண்டும் அந்த லோகோவெல்லாம் காட்டினார், தேசிய கொடியோடு வலம் வந்தார். உதயநிதி மீண்டும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து அந்த லோகோவை பயன்படுத்தி திராவிட மாடல் லோகோவை பயன்படுத்துவதற்கு நன்றியும் தெரிவிச்சிருக்கிறார். இதற்கு அண்ணாமலை சொல்கிறாரு, திராவிட மாடல்னால தான் அவங்க வெற்றி பெற்றாங்கன்னு சொன்னீங்கன்னா நான் காரி துப்புவேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. உதயநிதியை விமர்சித்து பேசுகிறாரு இந்த விஷயத்தில். இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் அவர்களை விமர்சிப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர் தான் அண்ணாமலை. வினேஷ் போகத் நினைவிலே நிற்கிறாரா? அவர் விளையாட்டு போட்டியில் இந்த நாட்டினுடைய பெருமையை உயர்த்துவதற்காக வந்தவர். அவருக்கு எப்படிப்பட்ட அடக்குமுறைகளை நீங்கள் ஏவினீர்கள் என்பதை மறந்து விட்டீர்களா? ஒரு விளையாட்டு போட்டியை ஊக்குவிப்பதற்கு ஒரு அரசு துணை நிற்க வேண்டுமே தவிர அந்த விளையாட்டு வீரர்களை, வீராங்கனைகளை தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பாலியல் இச்சைகளுக்கு பயன்படுத்துகிற அரசாக ஒன்றிய அரசு இருந்தபோது இந்த அண்ணாமலை எங்கே போனார்? அவர் துணை முதலமைச்சர் மட்டுமல்ல, விளையாட்டு மற்றும் இளைஞர் நலனுக்கும் அவர்தான் அமைச்சர். அந்த அடிப்படையில் அவர் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். தேசிய கொடியை காட்டினாரே, இந்தியா தான் பொறுப்பு என்று நீங்கள் சொல்ல முடியுமா? அவர் வெற்றி பெற்றதற்கு இந்தியா தான் காரணம் என்று நீங்கள் சொல்ல முடியுமா? இந்திய துணைக்கண்டம் அவருடைய வெற்றிக்கு எந்த வகையில் பங்காற்றியது? அஜித்குமார் என்கிற மனிதரினுடைய சொந்த முயற்சி, அவருடைய சொந்த விருப்பத்தின் பேரில் இந்த வெற்றிகளை ஈட்டி இருக்கிறார். அதற்கு யாராவது பின்னால் இருந்து துணை புரிந்திருக்கிறார்களா? இல்லை. அவர் எப்படி தேசிய கொடியை தன்னுடைய விருப்பத்தின் பால் காட்டினாரோ அதே போல திராவிட மாடல் லட்சணையை தன்னுடைய விருப்பத்தின் பேரில் காட்டுகிறார். அதன் மூலமாக அவர் திராவிட இயக்கத்தவர் என்றோ திமுகவுக்கு ஆதரவானவர் என்றோ புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பார்ப்பவர்கள் பார்வையில் தான் கோளாறு இருக்கிறதே தவிர அஜித்குமாரிடத்திலும் கோளாறு இல்லை, முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்கள் வாழ்த்து சொன்னதிலும் கோளாறு இல்லை. இந்த வெற்றி அஜித்குமாரினுடைய தனிப்பட்ட முயற்சிக்கான வெற்றி. அந்த வெற்றியை அவர் சார்ந்திருக்கக்கூடிய மாநிலத்துக்கு, அவர் சார்ந்திருக்கக்கூடிய இந்திய திருநாட்டுக்கு அர்ப்பணிக்கிற உணர்வை அவர் வெளிப்படுத்துகிறார். அவருடைய பெருந்தன்மை, அந்த பெருந்தன்மையை கூட அரசியல் செய்கிற ஒரு இழிபிறவியாக அண்ணாமலை இருந்து கொண்டு காரி உமிழ்வன் என்று சொல்கிறார். இன்றைக்கு தமிழ்நாடே அண்ணாமலை போன்றவர்களை பார்த்து காரி உமிழ்கிறது. நீங்கள் முகத்தில் இருக்கிற எச்சிலை துடைத்துக் கொண்டு எங்கள் மீது விமர்சனம் வைப்பதற்கு எத்தனிக்கிறீர்கள்? மாறாக எச்சில் துப்புபவர்கள் எதற்காக உங்கள் மீது எச்சில் துப்பினார்கள் என்று ஒரு கணம் சிந்தித்து பார்த்துவிட்டு பேசினால் நாளை உங்கள் முகத்தில் எச்சில் இல்லாமல் நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும்.
நன்றி தோழர், நிறையா தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.